பாலாசு பாலா பேசுற பாருங்க. மாருதி ஸ்விஃப்ட் டிசைர் வீடியோ பண்ணலங்க. சார் பார்த்தீங்கன்னா வேற வண்டிக்கு வந்தாரு. சரி, இந்த வண்டி பிடிச்சதுன்ட்டு இந்த வண்டி காமிச்சோம். இந்த வண்டி பிடிச்சது, இந்த வண்டி எடுத்துட்டாரு. சார் கிட்ட கேட்போம், சார் எங்கேருந்து வராரு, வண்டி எப்படி இருக்குன்ட்டு. சார், நீங்கள் எங்கேருந்து வரீங்க, வண்டி எப்படி இருக்குன்னு?
நான் சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி. வண்டி நல்லா இருக்கு. நினச்ச மாதிரியே அண்ணன் முடிச்சு கொடுத்துட்டாங்க. தைரியமாக எல்லாருமே வந்து வாங்கலாம்.
நீங்கள் நினச்ச ரேட்டு வாங்கி கொடுத்துருங்க சார்? வண்டி திருப்தியா இருக்கா?
கண்டிப்பாக. திருப்தியாக
சரிங்க, வண்டி டெலிவரி கொடுத்துருங்க. அவர் பேருக்கு மாற்றி கொடுக்க சொல்லியிருக்காரு. அவர் பேருக்கு மாற்றி புக் அவர் வீட்டுக்கு கொரியர் போயிடுங்க. சரிங்க சார், நல்லபடியாக வச்சுக்கோங்க.
நன்றி.
வண்டி பாருங்க, எவ்வளோ ஒரு தரமா இருந்துச்சு பாருங்க. சிவகங்கைங்க. இங்கேருந்து நானூற்றி ஐம்பது கிலோமீட்டருங்க. அங்கேருந்து நம்பி வராங்கன்னா, பாலா கார்ஸ் நம்பி வராங்கன்னா நல்ல வண்டி மட்டும் தாங்க கொடுப்போம். தரமான வண்டி. வண்டி குவாலிட்டி பாருங்க. ஒரு லோ பட்ஜெட் தான் முடிச்சு கொடுத்தோம். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு சிங்கிள் ஓனருங்க. ஒரே ஒரு ஓனர் வண்டி. அறுபத்தி எட்டு அறுபத்தி ஒன்பது வண்டி நம்பரு. தரமான வண்டி முடிஞ்சிச்சுங்க. அடுத்து பாருங்க, கோ பிளஸ்ங்க. டாட்சன் கோ பிளஸ் ஒன்று அப்டேட்ல வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலுங்க. வண்டி பாருங்க, பெட்ரோல் வண்டி, பியூர் பெட்ரோல் வண்டி, செவன் சீட்டருங்க. ஏழு பேர் போகக்கூடிய வண்டி. ஒரு லோ பட்ஜெட்லாம் கொடுக்க போற அந்த வண்டி இப்போதான் வந்திருக்கு, அப்டேட்ல வந்திருக்கு. ஒரு தரமான வண்டி. வண்டி உள்ள இன்டீரியர் எல்லாம் பாருங்க, தரமா இருங்க. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு ஏழு பேர் போகக்கூடிய வண்டி, லோ பட்ஜெட்லாம் கொடுக்க போறோம். இந்த டீட்டெயில் வந்து காலையில் வந்துருங்க. வேணுன்றவங்க வந்து நேரில் செக் பண்ணி எடுத்துக்கோங்க. டிஎன் டுவெண்ட்டி த்ரீ வேலூர் ரெக்கார்டுங்க. உள்ளெல்லாம் பாருங்க, லெதர் ஷீட் கவர்லாம் போட்டிருக்காங்க. நீங்க எடுத்துன்னு போயிட்டு எந்த வேலையும் செய்யற மாதிரி இல்லைங்க. ஏழு பேர் போலாங்க தாராளமா. ஏழு பேர் எட்டு பேர் போகக்கூடிய வண்டி. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. பாலா கார்ஸ்ல அப்டேட்ல வந்திருக்கு. டாட்சன் கோ பிளஸ், ஒரு ஏழு பேர் போகக்கூடிய வண்டி, தரமான வண்டி. அதுவும் டிஎன் டுவெண்ட்டி த்ரீ வேலூர் ரெக்கார்டுங்க. கோ பிளஸ் பெட்ரோல் வண்டிங்க, பியூர் பெட்ரோல் வண்டி. தரமா இருந்தா தான் கொடுப்போம். அந்த வரங்க, வீடியோ பண்றோம். வீடியோ பண்ணாம சில வண்டி போயிடுது. வீடியோ பண்ணி உடனே உடனே சோல்ட் அவுட் ஆயிடுது. நீங்க கொடுக்குற சப்போர்ட்ல, நீங்க கொடுக்குற ஆதரவால நிறைய வண்டி சோல்ட் அவுட் ஆயிடுச்சுங்க. நம்பி வாங்க, நல்ல வண்டி மட்டும் தான் தருவோம். பாலா கார்ஸ்ல எப்போ கொடுத்தாலும் பெஸ்ட்டாகவும் குவாலிட்டியாகவும் தரமான வண்டி மட்டும் தான் கொடுத்துட்டு இருக்கோம். நம்பி வந்து நேரில் வந்து செக் பண்ணிட்டு இருக்கோம். பதினஞ்சுங்க. வண்டி தரமா இருக்கு. நேரில் வந்து செக் பண்ணி பாருங்க. என்னென்ன வண்டி இருக்குன்னு அப்டேட் பண்றோம். அடுத்து பாருங்க, நியூ அப்டேட்ல வேகனார் ஒன்று வந்துருங்க. மாருதி வேகனார் ரெண்டாயிரத்தி ஆறு லாஸ்ட், ரெண்டே ரெண்டு ஓனர் தாங்க. வேலூர் ஆர்டிஓல இருக்கு. எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரலும் கரண்ட்ல இருக்கு. இன்சூரன்ஸ் மட்டும் கிடையாது. A C power steering power down A C power steering மட்டும் தான் வரும். பெட்ரோல் பிளஸ் எல்பிஜிங்க. எல்பிஜியோட இருக்கு, என்டாஸ்மெண்ட்டோட இருக்கு. நாலு டயருமே நியூ பிராண்ட் டயர் போட்டிருக்காங்க. நேரில் வந்து பாருங்க. இது பிரைஸும் கஸ்டமர்கிட்ட பேட்டு கேட்டு சொல்லிருங்க. இப்போதான் வந்து அப்டேட்ல வந்திருக்க வண்டி. மாருதி வேகனார் ரெண்டாயிரத்தி ஆறு லாஸ்ட்டு, ரெண்டே ரெண்டு ஓனர் தான். L X I variant, petrol plus L P G ரெண்டுமே இருக்கு. நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்து பாருங்க, மாருதி எஸ்எக்ஸ் ஃபோர் டீசல் வண்டிங்க. தரமான வண்டிங்க. ஜெட்டி டாப் மாடல் வண்டிங்க. மாருதி எஸ்எக்ஸ் ஃபோர்ல Z D I top model, A C power steering power window central lock double air bag alloy wheel எல்லாமே வந்துருங்க. ஒரு டீசல் வேரியன்ட்டு, தரமான வண்டி. ஒரு செடான் டைப்ல ஒரு லோ பட்ஜெட்ல வேணா இந்த வண்டி தரமா இருங்க. நல்ல மைலேஜ் கிடைக்கும். கஸ்டமர் மூணு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் கேட்கறாரு. நேரில் வாங்க, ஒரு மூணு முப்பத்தஞ்சு இல்லை ஒரு மூணு முப்பது கூட முடிச்சு கொடுத்துடலாம். நேரில் வந்து பாருங்க, இன்னும் ஒரு சின்ன வித்தியாசத்தில் பண்ணி தரலாம். அடுத்து பாருங்க, ஸ்விஃப்ட் டிசைர் பெட்ரோல் வண்டிங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு தேர்ட் ஓனர் கண்டிஷன் இருக்கு. ஒரே வீட்டில் ரெண்டு ஓனர் ஆகிட்டு இருக்காங்க. வண்டி தெளிவாக இருங்க. இது வரலாம் டென்டோ கிராச்சஸோ ரீப்ளேஸ்மெண்ட்டோ பெயிண்டோ அது மாதிரி எதுவுமே கிடையாது. அறுபத்தி ஒன்பதாயிரம் ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டுங்க. V X I option, A C power steering power window central lock வந்துடும். நாலு டயருமே எண்பது காசு கண்டிஷன் இருங்க. ஒரு தரமான வண்டி. நேரில் வந்து பாருங்க. மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கோட் பண்ணுறோம்.
சின்ன டிஃப்ரெண்ட்ல கொடுக்கலாம். தரமான வண்டிங்க, நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்து பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு தேர்ட் ஓனர் கண்டிஷன் இருக்கு. ஸ்விஃப்ட் டிசைர் டூருங்க இது. டி போர்டு சரண்டர் தான். வண்டி பாருங்க, எவ்வளோ ஒரு குவாலிட்டியாக இருக்கு பாருங்க. ஒரு தரமான வண்டி அப்டேட்ல எடுத்துட்டு வந்திருக்கோம். நிறைய வண்டி வந்துருங்க, வர வேண்டி இருக்கு. நேரில் வந்து பாருங்க. வீடியோ பண்றேங்க. ஒரு நாள்ல வண்டி உடனே உடனே சோல்ட் அவுட் ஆயிடுது. அடுத்து பாருங்க, மாருதி ஈகோ அப்டேட்ல ஒன்று வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி பத்து மாடலு, ரெண்டு ஓனர் கண்டிஷனுங்க. திருப்பூர் நம்பருங்க, டிஎன் முப்பத்தி மூணு நம்பர். வண்டி வந்து நேரில் வந்து பாருங்க. இது ப்ரைஸும் கஸ்டமர்கிட்ட கேட்டு சொல்லிருங்க. எல்லா வண்டி இப்போ தான் வந்தது, ஒன்று ஒன்றா வந்துட்டு இருக்க வண்டி. இன்னும் ஒரு ஏழு எட்டு வண்டி வர வேண்டியது இருக்கு. என்னென்ன வண்டி வருதோ எல்லாமே வீடியோ பண்ணுறோம். எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க. பாலாகாசை நம்பி வாங்க. நல்ல வண்டி மட்டும் தான் கொடுத்துட்டு இருக்கோம். நீங்களே பாருங்க, தொடர்ந்து போட்ட வண்டியெல்லாம் எல்லாம் ஒன்று ஒன்றா சோல்ட் அவுட் ஆயிடுச்சுங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு சிங்கிள் ஓனருங்க, ஸ்விஃப்ட் டிசைர் டூர். வண்டி பாருங்க, L D I variant, A C, power steering, power window, central lock வந்துடும். டி சரண்டர் ஒன் போர்டு தான். மூணு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா கேட்குறாரு. நேரில் அவங்க ஒரு சின்ன வித்தியாசத்தில் பண்ணி தரலாம். தரமான வண்டிங்க, எவ்வளோ ஒரு குவாலிட்டியாக இருப்பாருங்க. ஃபிக்ஸட் ப்ரைஸாக மூணு லட்ச ரூபா கிடைக்கும் அந்த வண்டி. பார்கின் ஆகாது, தயவு செஞ்சு பார்கின் கேட்காதீங்க. மூணு லட்ச ரூபா தான் இந்த வண்டி கிடைக்கும். அடுத்து பாருங்க, டொயோட்டா இனோவா ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு தேர்ட் ஓனர் கண்டிஷன் இருக்கு. A C, power steering, power window, alloy wheel வந்துடும். ரூப் ஏசி வந்துடும். இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்கு. வண்டி பாருங்க, எவ்வளோ ஒரு குவாலிட்டியாக இருப்பாருங்க. கஸ்டமர் ஆறு ஐம்பது கேட்டு ஆறு ரூபா பிக்சராக நிற்கிறாரு. நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக பேசி பண்ணி தரலாம். பாலாகாசில் தொடர்ந்து நல்ல வண்டி தான் அப்டேட்ல எடுத்துட்டு வந்திருக்கோம். நம்பி வாங்க, நல்ல வண்டி மட்டும் எடுத்துட்டு எடுத்துட்டு போங்க. உங்களுடைய தொடர் ஆதரவால் நிறைய வண்டி சோல்ட் அவுட் ஆகுது. நிறைய வண்டி தரமான வண்டிங்க, லோ பட்ஜெட்ல கொடுங்க. உடனுடனே வண்டி சேல் பண்றோம். என்னென்ன வண்டி இருக்குன்னு அப்டேட் பண்ணியிருக்கோம். மாருதி ஜென் எஸ்டிலோ ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்கு சிங்கிள் ஓனர், விஎக்ஸ்ஐ ஆப்ஷனுங்க. வண்டி பாருங்க, எவ்வளோ ஒரு குவாலிட்டியா இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினொன்னுக்கு ஒரே ஒரு ஓனர் தாங்க. கஸ்டமர் ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் கேட்கறாரு. நேரில் வந்து பாருங்க, ஒரு ரெண்டு இருபது, ரெண்டு பத்து, ரெண்டு அஞ்சு கூட பண்ணி கொடுத்தலாம் அந்த வண்டி. ரொம்ப பார்கின் ஆகாது. முடிஞ்ச அளவுக்கு நம்ம குறைச்சி தாங்க ரேட்டு போடுறோம். அதனால தான் உடனே சோல்ட் அவுட் பண்றோம். அதுலயும் பார்கின் கேட்காதீங்க. ஒரு ரெண்டு அஞ்சு இந்த வண்டி பண்ணி தரேன். நேரில் வந்து பாருங்க. ஜென்எஸ்ல ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்கு சிங்கிள் ஓனருங்க, ஒரே ஒரு ஓனர் தான். இன்சூரன்ஸ் மட்டும் கிடையாது. தரமான வண்டிங்க அப்டேட்ல எடுத்து வந்திருக்கோம். பாருங்க, எவ்வளோ ஒரு குவாலிட்டியா இருப்பாருங்க வண்டிங்கெல்லாம். போடுறேங்க, உடனே சோல்ட் அவுட் ஆயிடுது. வராங்க, நேரில் செக் பண்ணி எடுத்துட்டு போறாங்க. தரமா இருக்குங்க. நம்ம கொடுக்குற வண்டிலாம் எப்பவுமே தரமா இருக்கும். அடுத்து பாருங்க, செவர்லெட் என்ஜாய் ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு ரெண்டு ஓனர், ஒரு விஐபி ஃபேன்சி நம்பருங்க. ஆல் ஒன் வண்டி நம்பரு. ஒரு தரமான வண்டி. ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு ரெண்டே ரெண்டு ஓனர் தான். இன்சூரன்ஸ் மட்டும் கிடையாது. A C, power steering, power window, roof A C வந்துடும். செவர்லெட் என்ஜாயில எல்எஸ் வேரியண்ட்டுங்க. வண்டி குவாலிட்டி பாருங்க, தரமா இருக்கு. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. மூணு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கேட்குறாரு. நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணி தரோம். பாலாகாசு இருக்கணும். வேலூர் மாவட்டம் காட்பாடிங்க. நம்ம ஆஃபீஸ் காட்பாடியில் மட்டும் தான் இருக்கு. எப்போ வந்தாலும் ரெண்டு நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரில் கால் பண்ணிட்டு வாங்க. என்ன வண்டிக்கு வரீங்கன்னு கேட்டு வாங்க. தரமான வண்டி மட்டும் தான் அப்டேட்டில் இருக்கும். என்னென்ன வண்டி இருக்குன்னு அப்டேட் பண்ணியிருக்கோம். எந்த வண்டி இருந்தாலும் கால் பண்ணிட்டு வாங்க. தொடர்ந்து நம்ம பாலாகாசு சேனல் சப்போர்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்க. வீடியோ பாரு எல்லாருக்கும் நன்றிங்க.